நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து வீட்டை விட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே தெளிவா முயற்சி பண்ணி இப்ப வீட்டை விட்டு கிளம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அதே சமயத்துல மல்லி ஆட்டோல ஏறுற போது நம்ம வெண்பாவும் கூட வந்துடுறாங்க. வெண்பா நீ எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மல்லி அம்மா உன்னை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது, நான் உன் கூடயே தான் வருவேன், நீ எங்களை என்ன எங்கன்னா விட்டுட்டு போலான்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கு அவ்வளவுதான், அப்புறம் நான் எங்க போவேன் என்ன ஆவேன்னு எனக்கே தெரியாது, நான் யார் கைக்கும் கிடைக்க மாட்டேன், ஒண்ணு நீங்க திரும்ப வந்துருங்க, அப்படி இல்லைன்னா ஒழுங்கு மரியாதையே என் கூடயே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம முழிக்கிறாங்க ஒரு பக்கம். அதே சமயத்துல கரெக்டா நம்ம விஜய் எங்கடா வெண்பாவும் காணோம் மல்லியும் காணோம்னு வராரு. வந்து அப்படியே சும்மா ஆட்டோல ஏறத்தை பார்த்துட்டு வந்து மல்லிகையை பிடிச்சி இழுத்து எங்க போற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல நான் உங்களுக்கு தொந்தரவா இருக்கக்கூடாதுன்னு வீட்டை விட்டு போலான்னு பார்த்தேன், ஆனா வெண்பா கூடயே வந்துட்டா, அவளை திரும்ப விடலான்னு சொல்லிட்டு தான் திரும்பினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதோ பார் மல்லி, தேவையில்லாத வேலை செஞ்சுன்னு இருக்க, உன்னை நான் எப்பயாவது இந்த வீட்டை விட்டு போய் ஏதாவது நான் சொல்லியிருக்கேன்னா நீ என் மனைவி, உன்னை எதுக்காகவும் எந்த காரணத்தை கொண்டும் எப்பவும் நான் யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன், அதை ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கோ, எந்த சூழ்நிலையில நீயும் என்னை விட்டு போகணும்னு சொல்லிட்டு நினைக்காத, அது அப்புறம் எனக்கு என் உயிருக்கே ஆபத்து. இந்த மாதிரி தான் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருக்கு. இந்த பிரச்சனைகளெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா பிரச்சனை எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு நாங்களும் ஒரு பக்கம் தயாரா இருக்கோம். எந்த விஷயமான எதிர்நீச்சல் தான், சும்மா சாதாரணமா இருக்க முடியாது. ரேணுகாவுக்கு ஃபர்ஸ்ட் மைண்டு சரியாகட்டும், அதுக்கப்புறம் ஏதோ ஒண்ணு நம்ம பேசிடலாம். இல்ல விஜய், அது வரைக்கும் உங்க கூட இருந்து உங்களையும் கஷ்டப்படுத்த விரும்பல, உங்க முதல் முதல் மணியே வந்துட்டாங்க, ஏன்னா அவங்கள விட்டு நீங்க என்கிட்ட வர்றது நல்லா இருக்காது, நான் உங்க ரெண்டு பேருமே விட மாட்டேன், ரெண்டு பேரும் எனக்கு உயிர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை சொன்னதை என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த குழப்பம் எவ்வளோ நேரம் இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். உடனே நம்ம மல்லி இருந்து இதெல்லாம் சரிப்பட்டு வராது விஜய், பேசுறதுக்கு வேணா நல்லா இருக்கு, லாஸ்ட்ல என்னோட வாழ்க்கை தான் கேள்விக்குறியா வந்து நிற்கும். ஓ தலை மேல சத்தியமா, வெண்பா தலை மேல சத்தியமா, உன்னை எக்காரணத்து கொண்டு எப்பவும் எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன், அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ. அது ரேணுகாவா இருந்தாலும் சரி, ரேணுகா என் வாழ்க்கை விட்டு போயிட்டா அதுக்கப்புறம் தான் உன் வாழ்க்கைக்குள்ள நான் வந்தேன், இப்போ அவன் வந்ததுக்கோசரம் உன்னை என்னால விட்டு போ தர முடியாது, அதை ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கோ. ரேணுகா சரியாகணும், அவளுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு என்ன பிரச்சனை, அவ எந்த காரணத்தினால இந்த மாதிரி ஆனா அப்படின்னு சொல்லிட்டு அனைத்தையும் நான் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் நான் போராடிட்டு இருக்கேன், மற்றபடி எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பம் ஒரு பக்கம் அதிகமாகுது நம்ம மல்லிக்கு. திரும்ப போலாமா மானாவா, திரும்ப போனா வீட்டுக்கு கரெக்டா இருக்குமா கரெக்டா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு யோசனைகள் ஒரு பக்கம் அதிகமாகுது. அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம மனோகர் இருக்காரு, எப்படியாவது ரேணுகாவோட கதையை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துல அப்படியே சும்மா ஒரு பக்கம் அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமான்னு யோசிச்சுனே இருக்காரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் மல்லி நல்ல புள்ள, ஆனா அந்த ரேணுகாவுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால எத்தனை பேரோட உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு தெரிய முடியாதுங்க, எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டா. அது மட்டும் இல்லாம அவளுக்கு மனநிலை பாதிக்கப்படல, அவ ஏதோ ஒரு காரணத்துக்கோட தான் வந்திருக்கா, உண்மையான ரேணுகாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோகர் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா இந்த விஷயத்த சொன்னா யாரானா நம்புவாங்களான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நூத்துல ஒரு பர்சன்டேஜ் கூட நம்ம விஜய் நம்ப மாட்டாரு. விஜயை பொறுத்த வரைக்கும் இல்லாத ஒரு பொக்கிஷம் தான் கைக்கு தான் கையில ரொம்ப நாளா பொக்கிஷமா இருந்து தொலைஞ்சிட்டு அவ்வளவுதான் என் வாழ்க்கையிலே வராதுன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பொக்கிஷத்துக்கு ஒன்றும் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு உங்க கைக்கு வந்தா அந்த சமயத்துல அதை உங்களால விட்டு தர முடியுமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா விட்டு தர மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் காதலை வச்சுன்னு இருக்காரு நம்ம விஜய். அந்த காதலை உடைக்கவும் முடியாம, அதை சொல்லவும் முடியாம, கிள்ளவும் முடியாம, எரியவும் முடியாம மனசுக்குள்ளே போட்டு புதைச்சுன்னு இருக்காரு. புதைச்சி அதுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி இப்போ ஒரு ஆலாமரமா வளர்ந்து நிற்குது. இதுக்கு மேலேயும் இதை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, இதை எப்படி கொண்டு போக போறாங்க, அந்த சீரியல் இப்படியே தான் போக போதா அப்படின்னு சொல்லிட்டு பல கட்டத்துல ஒரு பக்கம் யோசிக்கிற நிலைமையில தாங்க போயின்னு இருக்கு. பார்ப்போம், நீதி எப்பவுமே வெல்லும். என்னைக்குமே யாரு நல்லவங்களா இருக்கிறாங்களோ அவங்களோட நேர்மையும் கண்ணியம் கட்டுப்பாடு இது எல்லாமே அவங்கள வெல்லுங்க. அது மட்டும் இல்லாம தப்பு செஞ்சுன்னு கேப்பு மாதிரி தானோ முள்ள மாதிரி தானோ முடிச்சு வைக்கத்தானோ பண்ணிருக்காங்க பாத்தீங்களா. அவங்க என்னதான் தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும் அவங்க பண்ற தப்புக்கான பலனை கண்டிப்பா கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் டக்கு டக்கு டக்குன்னு அனுபவிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கும் நம்ம கதிரேசனும் நிஷாவும். ஆனா அவங்க ஜெயிக்கிற பாடே இல்லைங்க. நிஷா அது மட்டும் இல்லாம நம்ம ராஜேஸ்வரி கிட்ட நீ எதுக்கும் கவலைப்படாத, அவங்க வீட்டுக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஆளை அமைச்சிருக்கேன், அதுவும் ரேணுகா உருவத்துல இருக்கிற ஒரு பொண்ணை, அவளை வச்சு அந்த வீட்டவே நான் ரணகலம் ஆக்க போறேன். ஒவ்வொரு அப்படியே ஒவ்வொரு காயினும் அந்த வீட்டுல இருந்து ஒவ்வொரு பர்சனா நான் அப்படியே சும்மா செக்மேட்ல அப்படியே சும்மா தள்ளி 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 விட்டு லாஸ்ட்ல அந்த இடத்துல நான் தான் கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க நிரூபிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கா நம்ம நிஷா. நான் நிஷா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்கா. இந்த அளவுக்கு யோசிக்க தெரிஞ்ச உனக்கு அந்த வீட்டுல மல்லி, விஜய், வெண்பா இவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியலையே. நம்ம மல்லி எந்த ஒரு விஷயத்தையும் ஃபர்ஸ்ட் விஜய்க்காக விட்டு தருவாங்க. ஆனா விஜய்க்கு ஒரு பிரச்சனை, விஜயை அழிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சா விஜயை அழிக்கிறவங்கள சும்மா விட மாட்டாரு. இறங்கி அந்த களத்துல யாரானா வரட்டும் அடிச்சு துவம்சம் கிளப்பி ஓட விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு பக்கம் வெறி கொண்ட சிங்கங்க அவங்க. அவங்களெல்லாம் சீண்டவும் முடியாது, அழிக்கவும் முடியாது அப்படின்றத நம்ம ஆணித்தனமா ஒரு பக்கம் அடிச்சு சொல்லியே தீரணும். சரி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இதை பத்தி பேசி என்ன ஆக போகுது சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்த கட்டப்படியா நம்ம என்ன பண்ணோம் ஏது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்தை தான் நம்ம யோசிச்சாகணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில அடுத்தபடியா யோசிச்சு சிந்திச்சு போக முடியும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.